அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு லாபமா நஷ்டமா, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி போ எப்படி அமைப்போது, நீண்ட நாட்களாக நம்ம வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுமேல் நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையுமா, இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டு குடும்பத்துலேயும் சரி ம வெளி இடத்துலையும் சரி நிறைய மனக்குழப்பத்தில் இருந்துகிட்ருக்கோம், இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நற்பலன்கள் அனைத்துமே வழங்கியிருக்கு. அது என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக இரு வச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்தை மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அதை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாங்க நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பயுமே நம்ம கும்பராசிக்காரங்க கொள்கை கோட்பாடு இதை கடைபிடித்து வாழணும். மற்றவங்களை யாரையும் துன்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி தன்னோட உழைப்பின் மூலியமா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் மீனான மீனத்தில் எதா அதாவது தனது குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து ஓரளவு நற்பலன்களை தந்து கொண்டிருக்கிறார் குரு பகவான்.
இப்போது மூன்றாம் வீட்டில் அடியெடுத்து வைக்கிறார். அதாவது இருபத்தி ரெண்டு நாலு முதல் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக தான் இது இருக்குது. எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செயல்லையும் இறங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு செயலோ முடிவோ எடுக்கிறதா இருந்தால் தொழில் தொடங்கலாம், வியாபாரம் பண்ணலாம், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதையாவது போய் ஒன்று செஞ்சுட்டு போய் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆலோசனை பெறது ரொம்பவும் முக்கியம். வீண் அலைச்சல்களும் டென்ஷன்களும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக விவாதங்கள்லாம் அதிகமாக தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. குறிப்பாக சகோதர உறவினர்களிடம் கொஞ்சம் இணக்கத்தை பராமரிக்கிறது கொஞ்சம் நல்லது. என்றாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தை ஒன்பதாம் வீடான துலாவையும் பதினோராம் வீடான தனுசையும் பார்ப்பதனால் மிகவும் நற்பலன்கள் அனைத்துமே கொடுப்பார் குரு பகவான். குருவின் குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் அனைத்துமே நீங்கும். அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். கடன் தொல்லைகளில் இருந்து படிப்படியாக நீங்கள் மீள்வீங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பித்ரு வழியில் இருந்த சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது நாள் வரையிலும் பிரச்சனையில் இருந்தது கூட இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பாங்க. மகன் அல்லது மகளோட கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்களுடைய கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. என்றாலும் தேவையற்ற பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த திருமண முயற்சிக்கு கூட இப்போ நீங்கள் எல்லாம் முயற்சி செய்தீங்கன்னா திருமண வரன் அமைவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வர இருக்கிறார் குரு பகவான். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வையான உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்குறாரு. இதன் காரணமாக உங்கள் உடல் நலத்தில் இதுநாள் வரையிலும் உடல் நலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் பெறும். தொழில் அமைப்பில் நல்ல ஒரு ஏற்றமான இர ஏற்றம் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணவரத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணி இடத்துல பாராட்டுகள் கிடைப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. சிலருக்கு தொழிலில் நிரந்தரமாகி அதில் நல்ல ஒரு சம்பளம் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இதெல்லாம் நடைபெறத்துக்கான யோகம்லாம் இருக்குது. உடன் இருப்பவரிடம் வீண் த தகராறுலாம் வேண்டாம். கொஞ்சம் வீண் தகராறுலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் உங்களுடைய முன்னோர்கள், அதாவது உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், மனைவிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள்கிட்ட யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட ஆலோசனை பெற்று எந்த ஒரு செயலையும் செய்கிறது ரொம்பவும் நல்லது. வரவில் இருந்து இது வரைக்கும் இருந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான யோகம்லாம் இருக்குது. இல்லத்தில் கொடுத்த கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்கிறதும் ரொம்ப முக்கியம். விடியல் வெளிச்சமெல்லாம் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நம்ம கால நம்ம வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரணுமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விடிவு காலம் வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவுகளால் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது நல்லது. குடும்பத்துலேயும் கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது விசேஷங்கள் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்ப விசேஷத்தில் ஒரு மூன்றாம் நம்பர்லாம் அனுமதிக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபர்களிடம் பகிர்ந்துக்காமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா மனதார போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் அலட்சியம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது நல்லது. அவங்க கொடுத்துருவாங்க போங்க, அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா அவங்களாம் உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. சில பேர்லாம் உங்களை ஏமாற்றுவதற்கான சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியலில் இருப்பவர்களில் தன்னடக்கத்துடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மேலது மேலிடத்திலிருந்து உங்களுக்கு எதிரான பல பேர் செயல்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். அதே மாதிரி அரசு பணியில் இருப்பவங்க தொடர்ச்சியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சட்டத்துக்கு புறம்பான சவகாசத்தெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. உடன் இருப்பவர்கள் உங்களை எப்படியாவது மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. அவங்க ஈஸியாக எடுத்துக்கிட்டு உங்களை கை காமிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு செயலையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி செயலில் ஈடுபடுறவங்க கூட நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதும் நல்லது. அதேமாரி பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் வந்து கிடைப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. மகப்பேறுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மறதி இந்த மாதிரி பிரச்சனைலாம் சில பேர்த்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனதை ஒருமுகப்படுத்துங்க. மனதில் பலவிதமான குழப்பங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் மனதை ஒருமுகப்படுத்திக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது.
இருப்பவர்களுக்கும் சினிமா துறையில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனத்தை சிதறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நிறைய மன போராட்டங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய மன போராட்டம் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒன்றுக்கு இரண்டு முறை எந்த ஒரு செயலை இறங்குறதா இருந்தாலும் மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. வீண் வீண் விடும்பாவாதெல்லாம் எதையும் பிடிக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாகனத்தில் பழுது பார்க்கறது போன்ற இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செல்கிறதும் ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் அடி வயிறு சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரத்த சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ந இருக்கிறது நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவன் பார்வதியும் பெருமாள் தாயாரையும் வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி நண்பர்களே.